வணக்கம் முனியப்பன்.
வணக்கம்ண்ணா.
இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ரெண்டு செம்போர் வச்சிருந்தீங்க.
ஆமாண்ணா.
இது எப்படி புளியம்போர் சேருமா கரும்போர் சேருங்களா?
இது கரும்பூர் தானே சேரும்.
கரும்போர். எத்தனை நாள் குட்டிங்க?
ஆமாண்ணா. அண்ணா 2 மாசம் குட்டி ஒன்று, 1.5 மாசம் குட்டி ஒன்றுண்ணா.
அப்படி கொஞ்சம் நீட்டு போக்க காட்டுங்க. சூப்பர் சூப்பர் சூப்பர், சூப்பரா இருக்குங்க.
ஆ இல்லை, ரெண்டு மூட்டு குட்டிண்ணா.
ரெண்டுமே கெடாய்ங்களா மூட்டு குட்டிங்களா? ரெண்டுமே மூட்டு குட்டி. என்ன ரேட்டு வருதுங்க?
ஆமாண்ணா. ரெண்டு 8 ரூபா சொன்னேண்ணா.
8 ரூபா வரும். எத்தனை நாள் குட்டிங்க?
ஆமாண்ணா. அண்ணா ஒரு குட்டி 1.5 மாசம் குட்டிண்ணா, இது 2 மாசம் குட்டிண்ணா.
ஆ ஓகே. இப்போ கொடியாடு மக்கள் அதிகமாக விரும்புறாங்க, எதனால? அது காரணம் சொல்ல முடியுமா?
ஆனால் ஹைட்டாக வளரும்னா வெயிட் வளரும்னா கொஞ்சம்.
எத்தனை கிலோ வரைக்கும் வளருங்க?
ஆனால் நம்ம தீனி கொடுக்கறத பொறுத்து இருக்குண்ணா வெயிட் வளர்றது. சரிங்களா?
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. அது என்னதான் இருந்தாலும் நம்ம தீனு கொடுக்கறத பத்தி தான் இருக்கு.
கொடுக்குறது தானே இருக்கு.
ஓகே ஓகே. ஃபைனலாக என்ன ரேட்டு பண்ணலாங்க?
ஆனால் ஒரு 7500 பண்ணிக்கலாம்ண்ணா.
சரி சரி. இந்த வாரம் கொடியாடு வரத்து அதிகமாக கம்மிங்களா?
வரத்துக்கு கம்மி தாண்ணா, கம்மி தான்.
கம்மி தானா? சரி சரி. ஃபைனலாக 7500 ரூபா பண்ணலாம்.
ஆமாண்ணா.
இதே கெடா கொடியா இருந்தால் என்ன ரேட்டு பண்ணலாங்க?
9 ரூபா ஆகும்ண்ணா.
9 ரூபா ஆகும்.
ஆமாண்ணா.
சரி. இந்த மாதிரி கொடி அதிகமாக கூட கிடைக்குமா?
ஆ கிடைக்கும்ண்ணா.
வேற இந்த மயிலம்பாடி இந்த மாதிரிலாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆ கிடைக்கும், கிடைக்கும்ண்ணா, கிடைக்கும்ண்ணா.
கிடைக்குமா? சரி. இது ஃபைனலாக 8500 ரூபா கொடுக்கலாம். என்ன இது?
அண்ணா 7500 ரூபா.
சாரி 8500 ரூபா கொடுக்கலாம்.
ஆமாம் ஆமாம், 7500 ரூபா. மாற்றி சொல்லக்கூடாது நம்ம.
ஓகே ஓகே. ஆ ஓகே ஓகே. 7500 ஃபைனாக கொடுக்கலாம். ஓகே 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 ஓகே.
ஆமாண்ணா, 8 ரூபா சொன்னால் 7500 கொடுத்துடலாம்ண்ணா.
7 ரூபானாலும் பண்ணலாமா?
அண்ணா 7 ரூபாய்க்கு ஆகாதுண்ணா.
Okay okay.